அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு திருக்குர்ஆன் தமிழாக்கம் மற்றும் இஸ்லாமிய நூல்கள் வழங்கப்பட்டு வருகின்றதே, இதனால் ஏதேனும் பயன் உண்டாகிறதா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தனி நபர்களாகவும் குழுக்களாகவும் இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் ஜமாத்துகளாகவும் இந்த பணியை செய்து வரக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். பல்லாயிரக்கணக்கான திருக்குர்ஆன் தமிழாக்கங்களும் இஸ்லாமிய நூல்களும் முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன, தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. இதற்காக பெரிய அளவில் உழைப்பும் பொருளாதாரமும் செலவிடப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட மாற்றம் என்ன, இதன் நோக்கம் என்ன என்பது இந்த கேள்வியின் சாரம்சம். இரண்டு வகையான நோக்கங்கள் இதற்குள் அடங்கியிருப்பதை நாம் அனுபவத்தில் உணர்கிறோம். முதல் நோக்கம் என்னவென்றால், செய்தி ஊடகங்களாலும் அரசியல்வாதிகளாலும் இஸ்லாத்தை பற்றியும் இஸ்லாமியர்களை பற்றியும் முஸ்லிம் அல்லாத மக்களுடைய உள்ளங்களில் ஒரு தவறான எண்ணம் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இதை களைந்து சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது முதல் நோக்கமாக இருக்கிறது. இரண்டாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு சுப செய்தியை அடிப்படையாக கொண்டு இந்த பணி நடைபெறுகிறது. புகாரியில் இடம்பெறக்கூடிய 3701வது ஹதீஸில் அந்த சுப செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களை கொண்டு ஒரே ஒரு மனிதர் நேர் வழி பெறுவது அரபுலகத்தில் சிறந்த செல்வமாக கருதப்படக்கூடிய சிவப்பு ஒட்டகத்தை தர்மம் செய்ததை விட உங்களுக்கு சிறந்தது. நாம் வழங்கக்கூடிய திருக்குர்ஆன் தமிழாக்கம் மற்றும் இஸ்லாமிய புத்தகங்கள் மூலமாக ஒரே ஒரு மனிதருக்கு நேர் வழி கிடைத்துவிட்டால் அரபு மக்கள் உயர்ந்த செல்வமாக கருதக்கூடிய சிவப்பு நிற ஒட்டகத்தை தர்மம் செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அதை விட அதிகமான நன்மை நமக்கு கிடைக்கும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த சுப செய்திக்கு சொந்தக்காரர்களாக நாம் ஆக வேண்டும் என்பது இரண்டாவது நோக்கம். இப்படி இரண்டு நோக்கங்களை முன்வைத்து முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு திருக்குர்ஆன் தமிழாக்கம் மற்றும் இஸ்லாமிய நூல்கள் வழங்கப்படுகின்றன. நிச்சயமாக இது ஒரு பயனுள்ள பணி என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதற்காக நாம் செலவு செய்யக்கூடிய பணமும் நாம் கொடுக்கக்கூடிய உழைப்பும் அல்லாஹ்விடம் நமக்கு நன்மையாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.